அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா கோழி அடைக்கும் முறைகளை பற்றி பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு மெத்தட் இருக்குது. இது வரைக்கும் Vivasaya Thozhan YouTube channel subscribe பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்வரும் வீடியோ கிளிப்புகளை உடனே தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட்டு மெத்தட். ஃபஸ்ட்டு மெத்தடில் நிலத்துல அடைக்கிறது. இனிஷியல் ஸ்டேஜில் கோழி வாங்கிட்டு வந்து செட் அடிக்க முடியலைன்னா இப்படி நிலத்துல அடைச்சிக்கலாம். ஆனால் ரொம்ப நாளைக்கு இப்படியே நிலத்துல அடைச்சிட்டு இருந்தால் பெயின் வந்தால் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். அப்புறம் உங்களுக்கு அடை வைக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் ரெடி பண்ணி வைக்கணும். இல்லைன்னா அது இங்கேயே வச்சிங்கன்னா அது ஏதாவது காக்கா கீதை வந்துன்னா டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா வேறு கோழி இருந்ததுன்னா டிஸ்டர்ப் பண்ணும். அப்புறம் மொட்டு வைக்கிறதுக்கு ஒரு இடம் ரெடி பண்ணணும். பேன் வந்துருச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். பாம்பு கீது நைட்டுக்கு பாம்பு கீது வந்ததுன்னா அது தெரியாது. மொட்டு விடுறதுக்கு ஒரு இடம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி வைக்கணும். அப்புறம் தனித்தனியாக அடைக்கிறதுக்கு நிறைய அந்த மாதிரி கூடை வேணும். இந்த இது இதை எப்படி அடைக்கிறதுனா, இங்கே கல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே கோழி இப்போ கோழி குஞ்சு உள்ளே போச்சுன்னா இந்த கல்லை எடுத்துகிட்டு அடைச்சிடலாம். அடைச்சிட்டா பிரச்சனை இல்லை. நான் நைட்டு அடைச்சிடலாம், பின்னாடி இன்னைக்கு காலையில் நீக்கி விட்டுறலாம். ஆனால் டெய்லி க்ளீன் பண்ணணும். இப்போ இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா சுற்றியும் கல் வச்சு கட்டி கால் நிறுத்தி மேலே சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதில் பார்த்தீங்கன்னா மொட்டை விடுறது பார்த்தீங்கன்னா கீழே தான் விட்டுருக்கு. இதில் உங்களுக்கே தெரியும், அந்த கோழி இருக்கிற இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மொட்டை இருக்கிறது தெரியுதா? அது மொட்டை விடுறதுக்கு தனியாக. ஆமாம், இப்போ மற்ற கோழியை வந்து அந்த இடத்த போய் டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா ஒரு சிலது பார்த்தீங்கன்னா உடச்சி போடும். அப்போ நம்மளுக்கு வந்து மொட்டு வேஸ்டேஜ். அப்புறம் ஒரு கோழி இன்னொரு கோழி சண்டை கட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். ஒரு க இப்போ தனித்தனியாக இருந்துட்டு அவங்களுக்கு வந்து சண்டை கட்டாது. குஞ்சு கோழி தனியாக ஒன்று இன்னொன்று வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். அதுக்காக தான் தனித்தனியாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அப்புறம் சுத்தம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டம். இப்போ க கிருமி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு நாளைக்கு ஆனாலும் க்ளீன் பண்ணி அஞ்சு நாளைக்கு ஆனாலும் பண்ணையை ஆற போடணும். இது பார்த்தீங்கன்னா ஆற போட முடியாது. எப்படி இருந்தாலும் காலையில் நம்ம நீக்கி விட்டுட்டு சுத்தம் பண்ணால் சாயந்தரம் ஆகும்போது அந்த ஈரமே காயாது. அப்படி காயாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிருமியெல்லாம் சாகாது. அப்புறம் பேன் வந்துருச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா கீழே இருக்கும்போது குஞ்சு கோழி குஞ்சு கோழி எல்லாம் கீழே கீழே இருக்கும். ஒன்று பெரிய கோழியெல்லாம் மேலே இருக்கும். என்ன குச்சி வச்சு விட்டாலும் சின்ன குஞ்சு கீழே தான் இருக்கும். ஏன்னா குச்சி சின்ன குஞ்சு பூரா கோழிக்கு நடுவால் போய் பூந்துக்கிறதுனால கீழே தான் இருக்கும். அப்படி கீழே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னொன்னுடைய எச்சத்தில் தான் அது உட்காந்துருக்கும். இப்போ பேன் வந்துருச்சுன்னா சின்ன குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பேன் வந்துருச்சுன்னா அதெல்லாம் நனைச்சி விட்டு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் கஷ்டமாயிரும். அப்புறம் இடையில இந்த மாதிரி குச்சி வச்சு கட்டி விடணும். குச்சி வச்சு கட்டி விட்டால் பெரிய கோழியெல்லாம் மேலே ஏறி உட்காந்துக்கும். அப்புறம் மழை பெஞ்சதுன்னா சுற்றியும் காகிதம் வச்சு கட்டி விடணும். சுற்றியும் காகிதம் வச்சு கட்டி விடலைன்னா உள்ளே பூரா தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துருச்சுன்னா கீழே இருக்கிறதெல்லாம் நாத்தம் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
அப்புறம் அடை வைக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணலின்னா இன்னொரு கோழி டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு இடம் மாற்றி அடைக்கிறதுக்கு மாற்றி வைக்கிறதுக்கெல்லாம் கஷ்டம். இது பாருங்க தேர்டு மெத்தட். தேர்டு மெத்தடில் கடையில் கொடுத்து ஃபுல்லாக அடித்து கொடுக்க சொல்லி அடித்து வாங்கிட்டு வர்றது. இப்போ இது பார்த்தீங்கன்னா லேத்தில் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே வெல்டு அடித்து சுற்றியும் வலையெல்லாம் வச்சு மேலேயுமே சீட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட சொல்லும் போதே சொல்லிடணும், எனக்கு ஆறு கூண்டு வேணும், இந்த பக்கம் மூணு அந்த பக்கம் மூணு ஆறாக பிரித்து மேலே ஆறு அடை வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களே ரெடி பண்ணிடுவாங்க. இப்படி ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களால் முடியும்னா இப்படியே ரெடி பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு வேலை கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் மெத்தட். ஃபோர்த் மெத்தட் பார்த்தீங்கன்னா கோழி தனித்தனியாக அடைக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஓலைங்கிறதுனால வெய்ய நேரத்தில் உங்களுக்கு சூடு வராது. அடை வைக்கிறதுக்கு தனித்தனியாக இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. க்ளீன் அப்புறம் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதே first method, third method, fourth method மூணுமே ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாற்றி வைக்கலாம். செகண்ட் இடம் எங்கேயுமே மாற்ற முடியாது. இப்போ தேர்ட் அண்ட் ஃபோர்த் மெத்தட் பார்த்தீங்கன்னா குஞ்சு அடைக்கும் போது உள்ளே கீழே வாக்கிப்பிலோ ஏதோ ஒன்று போட்டு விட்டுட்டா அது வந்து குஞ்சு ஒரு பத்து நாள் பெருசாகும் போது பெருசானதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி விட்டுட்டா அப்புறம் அதனோட எச்சமெல்லாம் கீழே விழுந்துடும். இதுதான் ப்ளஸ் பாயிண்ட்.
இதுவரைக்கும் Vivasaya Thozhan YouTube channel subscribe பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்வரும் வீடியோ கிளிப்புகளை உடனே தெரிந்து கொள்ள பெல் சிம்பிளை கிளிக் செய்யவும். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.